Phoenix paravaigal நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் பிரேமா கார்த்திகேயன். தொடர்ந்து என்னோட வீடியோஸ்க்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் தான் பண்ணிக்கோங்களேன். இன்னைக்கு நான் என்ன வீடியோ சொல்ல போகிறேன்னா, என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ரொம்ப சின்ன வயசில் பழக்கம். ரொம்ப யதார்த்தமாக நான் இன்னைக்கு பார்த்தேன். ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பண்ண மிஸ்டேக்கை சொல்லி இன்னைக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணா. அதைத்தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அவள் நல்லா படிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறான்னா, தினமும் சைக்கிளில் வந்து போவா. அவள் சைக்கிளில் வந்து போகும்போது அவள் சைக்கிள் பஞ்சர் ஆகும்போதோ இல்லை சைக்கிளில் காற்று இல்லை அப்படிங்கும் போதெல்லாம் ஒரு சைக்கிள் கடைக்கு போவா காற்று அடிக்கிறதுக்கு. வெறும் அவள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து சொல்கிறது ஒரு 8வது 9வது படிக்கும்போது தான் இந்த நிகழ்வு. அவள் 10வதுக்கு அப்புறம் படிக்கவே இல்லை. அந்த 10வது படிக்கும்போது அந்த சைக்கிள் கடையில் வேலை செய்கிற ஒரு பையனை வந்து அவள் லவ் பண்ண ஆரம்பித்தா. அதுக்கு அப்புறம் எங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியவே இல்லை. அவள் என்ன ஆனா அப்படின்றதே எங்களுக்கு தெரியல. என்ன ஆயிருக்குன்னா, அவள் வந்து படிப்பை நிப்பாட்டிட்டா. 10வதோடைய அந்த பையன் கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டா. அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான்னா, நான் படிக்கல, நீயும் படிச்சின்னா உன்னை வந்து உங்கள் வீட்டில் பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, அப்புறம் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி, இவனுக்கு என்னன்னா நம்ம படிக்கல, இவன் ரொம்ப படிச்சுட்டா நம்மளை மதிக்க மாட்டா அப்படின்னே அவன் ரொம்ப பிளான் பண்ணியிருக்கான். இத்தனைக்கும் இவளுக்கும் அவனுக்கும் ரொம்ப பெரிய ஏஜ் கேப்லாம் இருக்கு. இவ வந்து அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. 3 குழந்தைங்க இருக்காங்க. இப்போ வந்து குழந்தைங்களாம் ரொம்ப பெரிய பொண்ணுங்களாயிட்டாங்க. ரொம்ப காலேஜ் முடிச்ச அளவுக்கெல்லாம் கூட இருக்காங்க, அந்த அளவுக்கு பெருசாயிட்டாங்க. ஆனால் அவளோட லைஃப்பை சொல்லி அவள் ரொம்ப ஃபீல் பண்ணா. இப்படி யாரோ ஒருத்தவங்க பண்ண தப்புக்கு அவளோட லைஃபே பணைய வச்சு இப்படி அவள் பகடக்காயா ஆயிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. அது லவ்வுன்னு நான் அப்போ அந்த ஸ்டேஜில் நினச்சிட்டேன். ஆனால் எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க பாரு, எங்க நான் படித்தா அவங்கள மதிக்க மாட்டேன்னே சொல்லி பிளான் பண்ணி இது லவ்ன்ற பேர்ல என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொன்னா. என்னைக்குமே ஒரு விஷயம் நமக்கு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதுல நமக்கு ஆதாயம் இருக்கா இல்ல அவங்க ஆதாயத்துக்காக அவங்க சொல்றாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதை இல்லாம இந்த மாதிரி சின்ன வயசுலயே லவ்ன்ற பேர்ல ஏமாந்து போறாங்கல்ல, இவங்களோட கதைகள்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. அதனால இப்போ உங்ககிட்ட இருக்கிற பிள்ளைங்களை நீங்க ரொம்ப பத்திரமா பாத்துக்கங்க. இத மாதிரியான கதைகளை அவங்களுக்கும் சொல்லி வளங்க. எல்லாமே லவ் கிடையாது, இந்த லைஃப்ல அது வரதான் செய்யும் அந்த ஒரு ஃபீலிங்ஸ் அப்படின்றது. ஆனா எதுக்குமே அவசரப்பட்டு எந்த முடிவுமே எடுத்துடக்கூடாது. பொறுமையா இருங்க, வெயிட் பண்ணுங்க. உங்க ஏஜ் வரும்போது நீங்க அதே பர்சனை பிடிச்சிருந்தா லைஃப்ல முன்னேறினதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி புரிய வைங்க.